மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இன்றைய மன்னாவினுடைய தலைப்பு, கர்த்தர் தம்முடைய சத்தியத்திலே நம்மை நடத்துகிறார். தொடர்ந்து நாம் அப்படித்தான் பார்த்து கொண்டு வருகிறோம். வழியிலே நடத்துகிறார், பாதையிலே நம்மை பாதைகளை நமக்கு போதிக்கிறார். அவரை நம்புகிறவர் வெட்கப்பட்டு போனதில்லை, அவருக்காக பொறுமையாய் காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்கள் பிரியமானவர்களே. அவர் சத்தியத்திலே நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். பாதி சத்தியத்தை மறைத்துவிட்டு பாதி சத்தியத்திலே நடத்துகிறவர் அல்ல. யோவான் பதினாறாம் அதிகாரத்திலே பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துகிற மாதேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். அவர்தான் நமக்கு சத்தியமாயிருக்கிறார். யோவான் பதினான்காம் அதிகாரத்திலே ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னால் அன்றி ஒருவனும் பிதாவினிடத்திலே சென்று அடைய மாட்டான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர், அவருடைய வசனம்தான் சத்தியமாயிருக்கிறது. உம்முடைய சத்தியத்தினாலே என்னை பரிசுத்தமாக்கும். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உம்முடைய வசனம் தான் சத்தியம். வசனம் தான் நம்மை, வசனம் என்கிற சத்தியத்தின் மூலமாகத்தான் நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம், பரிசுத்தமாக்கப்படுகிறோம். சத்தியத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், சத்திய வார்த்தைகளை படித்துக் கொள்ளுங்கள். சத்திய வசனத்தை பிடித்துக் கொண்டவர்கள், உறுதியாய் பற்றி கொண்டவர்கள், அவர்கள் சுடர்களைப் போல பிரகாசிப்பார்கள். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களாய், கபடற்றவர்களாய், மாசற்றவர்களாய், உலக மாயைக்கு தப்பினவர்களாய் காணப்படுவார்கள். அவனுக்கு அன்பானவர்கள், சத்தியம் என்கிறதானே வசனத்தை இருதயத்திலே பொக்கிஷத்தை போல நீங்கள் காத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் மகனே போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது என்று சொல்லுகிறார். அப்படி நீங்கள் காத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு அவர் நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் கூட அவர் பெருக பண்ணுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே அதிகாரத்திலே நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்திலே நான்காம் வசனத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னார், தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயவு கிடைக்கும். அது மாத்திரமல்ல, நற்புத்தியை அடைவீர்கள், நற்புத்தியை பெறுவீர்கள். நற்புத்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நீங்கள் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், தேவ ஆவியினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் பத்திரப்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தை உங்களை உங்களுக்கு நற்புத்தியை கொண்டு வருகிறது. உங்களை தெளிந்த புத்தி உள்ள ஒரு மகனாய் மகளாய் உங்களை உருவாக்கு. எனவே அவரால் சத்தியத்தில் நடத்தப்படுகிற நீங்கள் சத்திய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். நேரத்தில் நீங்கள் சாட்சியாய் நீங்கள் காணப்படுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்திற்குள்ளாய் எங்களை நடத்துகிறீரப்பா. உம்முடைய சத்தியம்தான் வசனம். எனவே சத்தியம் என்கிற கச்சையை நாங்கள் அரையிலே கட்டினவர்களாய், பிசாசுக்கு எதிர்த்திருக்கக்கூடியவர்களாய் நாங்கள் என்றும் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. கிருபை செய்வீராக. சத்திய வார்த்தை தான் எங்களை பரிசுத்தமாக்குகிறது என்று வார்த்தை சொல்லுகிற வண்ணமாக ஆண்டவரே எங்களை இன்னும் ஆண்டவரே கிட்டி சேர பண்ணுவீராக. உம்முடைய வார்த்தையினால் எங்களை, சத்தியத்தினால் எங்களை பரிசுத்தமாக்குவீராக. ஆண்டவரே, உம்முடைய வருகை தாமதமானால் நாங்கள் உம்முடைய திருமுன்னே குற்றமற்றவர்களாய், கபடற்றவர்களாய், உலக மாயைக்கு தப்பினவர்களாய், உமக்கென்று சாட்சியுடன் ஜீவிக்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. எங்களை பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.